அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடும் மழையினால் நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரம் பேர் பாதிப்பு. இன்று முதல் மழை குறைவடையும் சாத்தியம். விளை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. அம்பாறையில் உள்ள எழுபத்தைந்து வீதமான விவசாய செய்கைகளுக்கு பாதிப்பு. நூற்று முப்பது அணைக்கட்டுகள் சேதம். கண்டி, மாத்தளை, நுவரெலிய, கேகாலை மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. பதினான்கு ஆண்டுகளில் நான்காயிரம் காட்டு யானைகள் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள். நிலவும் மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் வலுவாக நகர்ந்து தமிழகத்திற்குள் நுழையும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இன்று பலத்த மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமாகாணத்தின் பல பகுதிகளில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமு வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, கண்டி மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, கிழக்கு, மத்திய, தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வெள்ளத்தினால் அதிக சேதங்கள் பதிவான வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட அமைச்சரவை அமைச்சரவையின் தலைவர்கள் இரண்டு குழுக்களை நியமித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. குறித்த குழுக்கள் அந்தந்த மாகாணங்களில் நிவாரணப் பணிகளை நேற்று கண்காணித்துள்ளனர். இதற்கமைய மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீள கட்டியெழுப்ப தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாணத்துக்கான குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலங்கை தெரிவித்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் தாக்கம் படிப்படியாக குறைவடைகின்ற போதிலும் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் தொடர்ச்சியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
නිරිත දිග බෙන්ගාල බොක්ක මුහුදු ප්‍රදේශයේ පවතින
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. உண்மையில் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையினால் இலங்கைக்கான தாக்கம் படிப்படியாக குறைவடையுள்ளது. இருப்பினும் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் தொடர்ச்சியாக தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இதனால் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்துடன் இன்றும் வடமாகாணத்திற்கு நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கின்றோம். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை முதல் காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் இன்றும் சில இடங்களில் காற்று வீசுவதுடன் மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை காங்கேசன்துறை ஊடாக புத்தளம் வரையான ஆழ்கடல் ஆழம் குறைந்த கடற்பகுதிகளில் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதனை தவிர்க்குமாறு மீனவ சமூகத்திற்கு அறிவுறுத்துகின்றோம்.
යෙදෙන්න කියලා තමයි අපි කියන්නේ.
தொடர்ச்சியாக பெய்து வரும் பலத்த மழையினால் நான்கு மாவட்டங்களின் பல பிரதேச செயலகங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை தொடர்பில் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக பெய்து வரும் பலத்த மழையால் பெரும்பாலான மலைப்பாங்கான பகுதிகளில் நீர் நிரம்பியுள்ளது. இருப்பினும் பல பகுதிகளில் மழை குறைவடைகின்றமையை அவதானிக்க முடிகின்றது. நீர் நிரம்பியுள்ளமையால் மூன்றாம் கட்ட சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. அதற்கமைய கண்டி மாவட்டத்தின் ஹாரிஸ் பத்துவ, மெததும்பர, கடவத் சதர, ஹங்வட்ட கோரல, உடுதும்பர, தொழுவ, ஜட்டினுவர, உடபலாத்த, ஹேவாஹெட்ட, உடுனுவர, பாததும்பர பிரதேச பிரிவுகளுக்கும் மாத்தளை மாவட்டத்தில் உக்குவெல, யட்டவத்த, ரத்தோட்டை, வில்கமுவ, அம்பங்கன் கோரல, லக்கல, பல்லேகம, பல்லேபொல, நாவுல மாத்தளை பிரதேச பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்ட, மாவனெல்ல, அரநாயக்க பிரதேச செயலர் பிரிவுகளுக்கு மூன்றாம் கட்ட சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை, மீகா கியூல, பசறை, ஹாலிஎல பிரதேசால பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் பன்வில, கங்கைகல கோரல, பூஜா பிட்டிய, ஹத்தரலியத்த, துன்பனே, அக்குரண, பஸ்பாகே கோரல பிரதேசாளர் பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் ரம்புக்கன, புலத்கோகுப்பிட்டிய, வரக்காப்பொல, ருவன்வெல, கலிகமுவ ஆகிய பிரதேசாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, ஹங்குரங்கெத்த பிரதேசாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் லுணுகல, ஹல்துமுல்ல, வெளிமடை, எல் சொரணாத்தோட்டை, ஹந்தே கெட்டிய, ஊவா பரணகம, ஹபுதலை, பதுளை பிரதேசாளர் பிரிவுகளுக்கும், கொழும்பு மாவட்டத்தின் சீதாவாக்கி பிரதேசாளர் பிரிவு, கம்பஹா மாவட்டத்தில் அத்தனகல்ல பிரதேச செயலக பிரிவு, கேகாலை மாவட்டத்தின் தெஹியோவிட்ட தெரணியகல பிரதேச பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம மாவத்தகம பிரதேச பிரிவுகளுக்கும், நுவரேலியா மாவட்டத்தின் நுவரேலியா அம்பகமுவ கோரளை பிரதேச பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி இம்புல்பே எகலியகொட பலாங்கொட பிரதேச பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
මුස්ලිම් සිටින නිවේදනය නිකුත් කරන
தெதுரு ஓயா, ஹெட ஓயா, முந்தனியாறு ஓயா மற்றும் மகாவலி கங்கை தொடர்பில் விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை மேலும் நாற்பத்தெட்டு மடத்தியாளங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகளும் இன்று திறக்கப்பட்டுள்ளன. இதனால் செக்கனுக்கு பதினோராயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு கன அடி நீர் கொள்ளளவு கலா ஓயாவுக்கு திறந்துவிடப்படுகின்றது. நாச்சாத்துவ நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளமையினால் மல்வத்து ஓயாவின் இருபுறமும் வசிக்கும் மக்களை விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கலாபாபியின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டு கலா ஓயாவுக்கு குறித்த நீர் விடுவிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கண்டி அதனை அண்மித்த புறநகர் பகுதியில் மழைவீழ்ச்சி குறைவடைந்துள்ள போதிலும் பொல்கொல நீர்த்தேக்கத்தின் எட்டு வான்கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதன் நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு விடப்படுகின்றது. கடும் மழையுடனான வானிலையால் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி நான்கு மாவட்டங்களில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஒன்பது பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மக்கள் கடும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலையினால் அனர்த்தங்களில் சிக்கி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அனர்த்தங்களினால் இருபது பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமற் போயுள்ளார்.
දිස්ත්‍රික්ක විසිහතරක් පුරා
இருபத்தி நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று தொண்ணூறு பேர் கடும் மழையுடனான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாடளாவிய ரீதியில் முப்பத்தெட்டாயிரம் இடைத்தங்கல் முகாம்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு தேவையான சமைத்த உணவுகள், மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று தேசிய இடர் முகாமைத்துவ பிரிவும் அந்தந்த மாவட்ட செயலக அதிகாரிகளோடு இணைந்து மக்களுக்காக தொடர்ச்சியாக பணியாற்றி வருகின்றது. அனர்த்தங்களினால் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
පුද්ගල මරණ විදියට ගත්තාම දහතුනක් වාර්තා.
மண் சரிவு, கட்பாறை சரிவினால் மலையக பகுதிகளுக்கான ரயில் போக்குவரத்து தொடர்ந்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா வரை மாத்திரமே ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. கம்பளையிலிருந்து நுவரெலியா செல்லும் பிரதான வீதியின் கம்பளை நகரில் மண்மேட்டுடன் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளமையினால் குறித்த வீதியில் ஒரு வழி போக்குவரத்து முன்னெடுக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இதனிடையே நில்லம்பை நீர்த்தேக்கத்தில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் பண்டாரவளை ஹல்துமுல்ல பிளாக்டவுன் மேல் பிரிவு ராமகிருஷ்ணா பகுதியில் கட்பாறைகளும் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளன. சிலாபம் தெதுருவோயா பெருக்கெடுத்தமையினால் பங்கத்தெனிய ஆனமடு பிரதான வீதியின் புளியங்குளம் பகுதியில் தொடர்ச்சியாக வெள்ளம் நிரம்பியுள்ளது. இதனால் வாகன சாரதிகளை அவதானமாக பயணிக்குமாறு புத்தளம் மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழையினால் பல மாவட்டங்களின் பெரும்போகச் செய்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் எழுபத்தைந்து வீதமான விளைநிலங்கள் மழையினால் அழிவடைந்துள்ளன. அம்பாறை மாவட்டத்தின் இம்முறை பெரும்போகத்தில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கரில் விளைச்சல் செய்யப்பட உள்ளதாக மாவட்ட செயலாளர் சிந்தக அபேரத்ன தெரிவித்தார். அழிவடைந்த வயல்களில் மீண்டும் நெற்செய்கையை முன்னெடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் திருகோணமலை தோப்பூரில் ஆயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட விளைநிலங்கள் அழிவடைந்துள்ளன.
கடுமையான மழையால் எங்களோட ஊர் வந்து அப்படியே அழிஞ்சிட்டு எங்களோட வெள்ளாமையை பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக தண்ணி காடாக இருக்குது, குளமாக விளங்குது. இப்போ இது இந்த இதனால் எங்களோட வாழ்வாதாரம் ஃபுல்லாக இழக்கப்பட்டு நாங்கள் எந்தவித இது வசதியும் இல்லாமல் இப்போ இருந்துட்டு இருக்கிறோம்.
இந்த பிரதேசத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுகிறாங்க. இது இதுக்குரிய நஷ்டஈடு அவசரமாக இதுக்குரிய நஷ்டஈடு அரசாங்கம் பெற்றுத்தரணும்னு சொல்லி இந்த தருணத்தில் நான் கேட்டு.
பலத்த மழையினால் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்துக்கு உரித்தான நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட அணைக்கட்டுகள் சேதமடைந்துள்ளன.
வவுனியா மாவட்டத்திலேயே அதிகளவான அணைக்கட்டுகள் சேதமடைந்துள்ளதாக விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் ரோஹண ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் மாத்திரம் நாற்பத்தி இரண்டு அணைக்கட்டுகள் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்துள்ள குளங்கள், அணைக்கட்டுகளை புனரமைக்கும் நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பதற்கான பணிகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் சேதமடைந்துள்ள பாலங்கள், வீதிகளை புனரமைப்பதற்கான விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளத்தினால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களின் வீதி கட்டமைப்பு சேதமடைந்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவிக்கின்றது. கொழும்பு, ரத்தினபுரி, வெள்ளவாய ஊடான மட்டக்களப்பு வீதியில் உள்ள பாலமும் தாழிறங்கியுள்ளதாக சபையின் பணிப்பாளர் நாயகம் எஸ் எம் பி சூரிய பண்டார தெரிவித்தார். வெகு விரைவில் இதற்கான மாற்று பாலம் ஒன்றை நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மண்மேடுகள், கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்துள்ளதால் ஊவா மத்திய மாகாணங்களில் உள்ள வீதிகளும் சேதமடைந்துள்ளன.
இதனிடையே தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையினை கருத்தில் கொண்டு தமிழகம், புதுச்சேரி நகரின் சில பகுதிகளில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை வட தமிழகம் புதுச்சேரி கடற்கரையை கடக்கவுள்ளது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை பெய்யலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் தமிழக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் நவம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை தமிழக மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினால் ஏற்படும் பாதிப்பின் போது விரைந்து செயற்படுவதற்கு இந்திய கடற்படையினர் தயார் நிலையில் உள்ளனர். புயலின் தாக்கத்தினால் தமிழகத்தின் பல பகுதிகளில் எதிர்வரும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு பலத்த மழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
இப்ப நான் கூலா இருக்கேன். ஆனா இதுக்கு முத செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மாட்டுறது நான் தான். அப்புறம் எங்கட போஸ் போதுமான அளவு வைஃபை கொடுக்கிற டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ரீலோட் பிளான் ஒண்ணு போட்டு விட்டாரு. இப்ப அவங்க என்ன விட்டுட்டு டேட்டாவோட தங்கட தங்கட வேலை. நீங்களும் முழு மாதத்திற்கும் நாற்பத்தைந்து ஜிபிஐ வழங்கிடும் டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் புதிய தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பிளான ஆக்டிவேட் செய்யுங்கள். லைஃப கூலா அனுபவிக்க டயலாக், எதிர்காலம் இன்றே.
செய்திகள் தொடர்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்வைக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாடப்படவுள்ளது. சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த கலந்துரையாடலில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொள்ளவுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டார். இங்கு எடுக்கப்படும் தீர்மானத்தின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்வைக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் இறுதி இணக்கப்பாடு எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வேட்பு மனுக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதன் பின்னர் தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்த போதிலும் திரைசேரியில் இருந்து நிதி ஒதுக்கீடு கிடைக்காததால் தேர்தல் இடைநிறுத்தப்பட்டது. இதற்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்யுமாறு கடந்த காலங்களில் அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்தனர். அறிவிக்கப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காக மீண்டும் வேட்பு மனுக்களை கோருமாறு ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
නොමිනේෂන් කැඳවලා දැන් අවුරුදු දෙකක් සම්පූර්ණ වෙන්න ළඟයි. ඒතර මේ
வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு இரண்டு வருடங்களாகியுள்ளன. வேட்புமனு தாக்கல் செய்த தரப்பினரில் பெரும்பான்மையானோர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். அதேபோன்று மேலும் சிலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். மேலும் சிலர் உயிரிழந்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொது தேர்தலின் போதும் பலர் தமது கட்சிகளை மாற்றிக்கொண்டனர். இவ்வாறான பல காரணங்களால் பெயர் பட்டியலில் சிக்கல் நிலைமை உருவாகியுள்ளது. பழைய பெயர் பட்டியலை நீக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். புதிதாக வேட்புமனுக்களை கோருவதற்கு சந்தர்ப்பம் வழங்குங்கள்.
මේකට අලුතෙන් නොමිනේෂන් කැඳවන්න අවස්ථාවක් දෙන්න.
தட்டுப்பாடு நிலவும் இன்சுலின் வகைகளை எதிர்வரும் நான்கு நாட்களுக்குள் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவிக்கின்றது. விநியோகஸ்தரை பதிவு செய்வதில் ஏற்பட்ட தாமதத்தினால் மருந்துக்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ளதாக மருந்து விநியோக பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய தெரிவித்துள்ளார்.
இந்த பிரச்சினைக்கு தற்போது தீர்வு காணப்பட்டுள்ளதாக மருந்து விநியோக பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய தெரிவித்துள்ளார். இன்சுலின் மிக்ஸ்டாட் எனும் குறித்த மருந்தின் முதல் தொகுதியை விமானம் மூலம் நாட்டிற்கு கொண்டு வருமாறு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதுவரை கையிருப்பினை முகாமைத்துவம் செய்யுமாறும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள வைத்தியசாலைகளில் மூன்று வகையான இன்சுலின் பயன்படுத்தப்படுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
புத்தளம் முந்தல் நானூற்றி பன்னிரண்டு ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கி தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர்.
வீட்டில் உள்ள நீர் இறைக்கும் இயந்திரத்திற்கு மின் இணைப்பை வழங்குவதற்கு முற்பட்ட போதே நேற்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தைந்து வயதான கணவரும் ஐம்பத்தி இரண்டு வயதான மனைவியுமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதனிடையே கம்பளை அக்குருமுள்ள பகுதியில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வேறொருவருக்கு சொந்தமான காணியொன்றில் அனுமதியின்றி மிளகு பறிக்க சென்ற போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. அப்பகுதியிலிருந்த மின்கம்பியொன்றை மிதித்த போதே அவருக்கு மின்சாரம் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்துக்கு. வணக்கம்.